கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜய் கட்சியின் கூட்டத்திற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பி வருகிறது. நீதிமன்றம் தரப்பில் தவெகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாப அலை வீசத் தொடங்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருப்பதால் திமுகவிற்கு எதிராக தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியுடன் விஜய் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்திருக்கிறார்கள். திமுகவும் இந்த முறை உதயநிதியை முதலமைச்சர் பதவிக்கு உட்கார வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த எல்லைக்கு செல்வதற்கும் திமுக தயாராகி வருகிறது உதயநிதியை முதல்வராக்க. இதற்கிடையில் விஜய் பிரிக்கும் 13% ஓட்டுகள் திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தலாம் என உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. மேலும் அதிமுக பாஜக ஓட்டுகளை எளிதாக விஜய் பிரிக்கலாம், அதனால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தது திமுக. அதனால் விஜயை பெரிய அளவில் கண்டுகொள்ளாமல் இருந்தது. மேலும் சில உதவிகளையும் வழங்கியது. ஆனால் மக்கள் மத்தியில் அது தலைகீழாக மாறியது. திருமாவளவன் ஓட்டுகளை பிரித்துள்ளார் விஜய். விஜய்க்கு கூடும் கூட்டத்தில் ரசிகர்களை தாண்டி விசிக, சீமான், சிறிய கட்சிகளின் தொண்டர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் திரை பிரபலங்களும் விஜய்க்கு ஆதரவு கரங்கள் நீட்ட உதயநிதி சற்று கலங்கி போய்விட்டார். இதற்கிடையில்தான் கரூர் சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. திமுக இந்த வழக்கில் தீவிரமாக இருக்கிறது. விஜய்க்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுக்க திமுக முடிவு செய்துள்ளது. அரசியல் ரீதியாக இல்லாமல் சட்ட ரீதியாக நெருக்கடி கொடுக்க திமுக முடிவு செய்துள்ளது. விஜய்க்கு இந்த வழக்கில் சட்ட ரீதியாக கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் விஜய் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனிடையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய தலைவர் டெல்லிக்கு பறந்திருக்கிறது. இது உதயநிதி தலையில் இடியை இறக்கியுள்ளது. 2026 தேர்தலில் டிவிகே தனித்து போட்டியிடும் என விஜய் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த புதிய நிகழ்வுகள் அவருடைய வியூகங்களை மாற்றி அமைக்கக்கூடும். புதிதாக நியமிக்கப்பட்ட தமிழக பாஜக பொறுப்பாளர் ஜே பாண்டா அக்டோபர் 6ஆம் தேதி மாநிலத்திற்கு வருகை தரவுள்ளார். அப்போது அவர் மூத்த கட்சிக்காரர்களையும் பொறுப்பாளர்களையும் சந்திப்பார். பாஜக கூட்டணி சம்பந்தமான முக்கிய முடிவுகளையும் எடுப்பார். முன்னாள் பாஜக தலைவர் கே Annamalai கரூர் சம்பவம் நடந்தபோது டெல்லியில் இருந்தார். கரூர் வந்த என்டிஏ எம்பிக்களுக்கு கூட்ட நெரிசல், அதன் சாத்திய கூறுகள் மற்றும் விளைவுகள் குறித்து தலைவர்களுக்கு விளக்கத்தை அளித்தார் Annamalai. இதன் பிறகு வரும் வாரமே கூட்டணியில் முக்கிய முடிவு எடுக்கப்படலாம் என கூறப்படுகிறது. மேலும் விஜயை உதயநிதி நேரடியாக எதிர்க்கவில்லை. அப்படி எதிர்த்தால் விஜயின் ஆதரவாளர்கள் உதயநிதியை சமூக தளத்தில் வச்சு சென்றுவிடும். கரூர் விவகாரத்தில் நீதிமன்ற கண்டனங்களும் திமுகவுக்கு எதிராகத்தான் மாறியுள்ளது. மேலும் இந்த நிலையில்தான் உளவுத்துறை மூலம் முக்கியமான சர்வே ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சர்வேயில் விஜய்க்கு எதிராக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் இந்த சம்பவத்தில் அரசு மேல் மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். அரசு மேல் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அரசுக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த ரிப்போர்ட்டையும் டெல்லிக்கு கொடுத்திருக்கிறாராம் Annamalai.